Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான capsicumporiyal தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து 4 கேப்சிகம் எடுத்திருக்கேங்க. அதை வந்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். உள்ளே அந்த விதை இருக்கும் பாருங்கள், அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண குடமிளகாயை வந்து அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியும் போது 1/4 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு செவக்க இதை வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா அதிகமாக போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை சேர்த்துக்கலாங்க. நான் செய்கிற மாதிரி இப்படி செஞ்சு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பொரியல் செய்வாங்க. இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க பொரியல். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து குடமிளகாய் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வதக்கணுன்னாவே அந்த குடமிளகாயெல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். ஃபைனலாக நம்ம குடமிளகா பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான குடமிளகா பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது லெமன் சாதம், தயிர் சாதம் கூடலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டு சொல்லுங்கள்.